आपसे एक सवाल था, आप जो 20 घंटा काम करते हैं, हम कैसे कर सके 20 घंटे काम? आप बताइए उसका राज सर।
மோடிஜி கடின உழைப்பாளி, அர்ப்பணிப்பு மற்றும் நேர்மையானவர். அவர் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைக்கின்றார். கடந்த 20 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்கவில்லை. அந்த அளவுக்கு பிரதமர் மோடி தேசத்துக்காக தன்னை அர்ப்பணித்துள்ளார் என அமித்ஷா ஒருமுறை கூறியிருந்தார். அப்போது அமித்ஷாவின் இந்த பேச்சை எதிர்த்தரப்பினர் கேலி கிண்டல்கள் செய்தாலும் பிரதமர் மோடியின் சமீபத்திய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அமித்ஷா கூறியதில் உண்மை இருப்பதாகவே தோன்றுகிறது. ஏனெனில் சமீபத்தில் ராமர் கோவில் திறப்புக்காக முந்தைய 11 நாட்கள் விரதம் இருந்து வந்தார் பிரதமர் மோடி. அதே நாட்களில் நாடு முழுவதிலும் உள்ள முக்கிய கோவில்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணமும் செய்தார். கடந்த ஜனவரி 22 ராமர் கோவிலும் திறக்கப்பட்டுவிட்டது. அதற்கு பிறகாவது சிறிது நாட்கள் பிரதமர் மோடி ஓய்வெடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மறுதினமே அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தொடர்ந்து NCC rally, All India Presiding Officers Conference, France அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் சந்திப்பு, பேரணி, தொடர்ந்து குடியரசு தின நிகழ்ச்சிகள் என பிரதமர் மோடி தொடர்ச்சியாக பரபரப்பாகவே உள்ளார். இவற்றை வைத்து பார்க்கும்போது அமித்ஷா கூறுவது போல பிரதமர் மோடி மிக குறைந்த நேரமே தூங்குகிறார் என தோன்றுகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி முன்பு மேற்கொண்ட வெளிநாட்டு பயணத்தின் போது அவரை வரவேற்க இந்திய வம்சாவளியினர் கூடியிருந்தனர். அப்போது அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தபடி வந்த மோடியிடம் திடீரென ஒரு இளைஞர் மோடியிடம், நீங்கள் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்யும் ரகசியம் என்ன என கேட்க பிரதமர் மோடி அந்த இளைஞரின் தோளில் நட்பாக தட்டி கொடுத்துவிட்டு சிரித்தபடியே கடந்து போனார்.
आपसे एक सवाल था, आप जो 20 घंटा काम करते हैं, हम कैसे कर सके 20 घंटे काम? आप बताइए उसका राज सर।